வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது ஆட்சிக்கு ஒட்டுமொத்தமாக கலைந்துவிடும் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் எங்கெங்கெல்லாம் சிக்கல்கள்னு கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி எங்கெங்கெல்லாம் எதிர்கட்சியாக இருக்கோ அந்தந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது ஆட்டத்தை ஆரம்பித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அதிமுக எதிர்கட்சியாக இருக்குது. அந்த கட்சியில் என்னென்னா செங்கோட்டையன் வந்து பாஜக வர போகிறாரு அப்படின்ற ஒரு சிக்கலையும் வந்து ஒரு கொடுத்துட்டாங்க நம்மளுடைய பாஜக. இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சியில் அமைச்சர்களை ஒவ்வொன்றா தூக்கி அவங்களுக்கு ஒரு சில குடைச்சல்களை வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்து எதிர்கட்சியாக எங்கெங்கே செயல்படுறாங்களோ, எதிர்கட்சிக்கும் ஆப்பு, ஆளுங்கட்சிக்கும் ஆப்பு, எல்லா கட்சிக்கும் ஆப்பு, நாங்கள் மட்டும் தான் அங்கே அப்படின்ற மாதிரி அங்கே அவருடைய சூழல் கட்டமைப்பு பிம்பம் ஏற்படுது. இந்த சூழலில் தற்பொழுது அவர்கள் தீவிரமாக்கி இருக்காங்க. இன்னும் இந்த எலெக்ஷனில் வெற்றி பெற்றாங்கன்னா இன்னும் அதுக்கு மேலே ஆகும் அப்படின்றது சொல்கிறாங்க. அதுவும் நம்மளுடைய மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் இருக்கிறார். அங்கே கூட அங்கே பெரும் வகையில் இருந்ததுனால அவர்களுக்கும் ஒரு சில சிக்கல்கள் வந்தது. அதுக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டது, அப்படியே மாறிட்டாங்க அவங்க அணி மாற்றமோ அந்த படலம். அந்த ஒரு சூழலில் அடுத்தடுத்து அவர்கள் எங்கெங்கே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக செயல்படுகிறார்களோ, இல்லை எதிர்கட்சியாக இல்லைனாலும் கட்சியாக எங்கே செயல்படுகிறார்களோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமான எதிர்ப்பலைகளை வீச தொடங்கி விட்டார்கள். ஆளுங்கட்சிக்கு ஆப்பும் எதிர்கட்சிக்கு சாக்கும் அப்படின்ற மாதிரி அவர்களுடைய ரைமிங் டைமிங்கில் வச்சு செய்ய போகிறாங்க. மேலும் இந்த ஒரு மூன்றாவது முறையாக மோடியே பிரதமராகி விட்டார் என்றால் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கல் என்பது அந்தந்த கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து கொஞ்சம் உயர்த்தி பேசி கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டத்தை காட்டக்கூடிய நாட்கள் என்பது நெருங்குகிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர்களுடைய கட்டமைப்பு பின்மம் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்கணும் கேமை அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரங்களை விமர்சனங்களாக ஒவ்வொருத்தராக வந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. மேலும் இந்த ஒரு சூழலில் அடுத்து என்ன நடக்க போகிறது என்று இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் மாற்ற ரீதியிலான அரசியல் முன்னெடுப்பு இருக்குமா அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கப்படுகிறது. ஏன்னா மிகப்பெரிய அளவில் வந்து ஏதேனும் வந்து திருப்பங்கள் என்ன வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடக்கும் அப்படின்ற ஒரு சூழலில் இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சாதனைக்கு வைக்கலாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.